ரவை தேங்காய் புட்டு ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். காலை டிஃபனுக்கு முழிக்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். உதிரி உதிரியாக ரவா தேங்காய் புட்டு ரெடி ஆகிடுது. சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ravaputtu. டெய்லி காலையில் என்ன டிஃபன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ravaputtu. இதுக்கு நான் 1 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதில் சால்ட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் நம்ம இப்போ தண்ணி எதுவும் போட போகிறதில்ல. தேங்காய் துருவலை வச்சு தான் நம்ம பிசைய போகிறோம். நல்லாயிருக்கும் இந்த ரவா தேங்காய் புட்டு. தேங்காய் போதுமாயிடுச்சு. இதை நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் பண்ணலாம். நான் இன்றைக்கி காரப்புட்டு தான் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். தண்ணி எதுவுமே ஊற்றலை. பாருங்கள், அப்படியே நம்ம புட்டு மாவு பதத்துக்கு பதம் எப்படின்னு இப்படி பிடிச்சி பார்த்திங்கன்னா அப்படியே உதிரணும். தண்ணி அங்கே கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் தெளிச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, புட்டு பதமாக உங்களுக்கு மாவை பெசரி எடுத்தாச்சு. இப்படி பொல பொல பொலன்னு கிளறணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. என்கிட்ட புட்டு குழல் எங்கே வச்சுன்னு தெரியலங்க, அதனால் நான் இட்லி பானையிலேயே அவிச்சு காமிக்கிறேன். வெள்ளை துணி போட்டிருக்கேன்.
உங்களுக்கு மூடி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கார புட்டு அருமையாக ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக 5 நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சிடலாம். பெசரி விட்டு வேக வைக்க வேண்டியதான். நீங்கள் இனிப்பு பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்லா உதுத்து விட்டிங்கன்னா காரப்புட்டு, அதாவது ரவை தேங்காய் புட்டு ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா சுட சுட காரப்புட்டு தயார். சூப்பரான ரவை தேங்காய் புட்டு தயாருங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக. நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்து செய்கிறீங்கன்னா இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேண்டாங்க, ஊறுகாய் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.